சந்துரு சார் வீடியோ பார்த்தேன். ஸோ டக்குன்னு காண்டாக்ட் பண்ணிட்டேன். அவங்க ஆஃபீஸ் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணேன். அந்த மேம் எடுத்து பேசினாங்க என்கிட்ட. ஸோ அவங்களும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கிட்ட பேசியிருப்பாங்க, அவங்க நல்லா பேசினாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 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 வாரம் கழித்து ஒரு ஆகஸ்ட் 22 நினைக்கிறேன், 8 மணிக்கு, நைட் 8 மணிக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தந்தாங்க எனக்கு. ஸோ அப்போ கொஞ்ச நேரம் சந்துரு சார்கிட்ட பேசினேன். அப்புறம் இந்த மாதிரி பயிற்சி பண்ண சொன்னாப்புல. நான் டெடிக்கேட்டடாக பண்ணிகிட்டு இருந்தேன் பயிற்சி. ஸ்டார்டிங் ஒரு மாதம் போனதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு ஒரு முன்னேற்றம் எதுவுமே தெரியல. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, சரி இது வந்து சரிப்பட்டு வராது, நான் வந்துட்டு கரெக்டாக பண்ணல. ஆக்சுவலாக பயிற்சி ஃபஸ்ட்டு ஒரு மாதம் வந்துட்டு பயிற்சியை கரெக்டாக பண்ணல. அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த வெளிப்பாடு என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்துட்டு திரும்பவும் திக்கிட்டு தான் இருந்தேன். அப்போ அந்த ஒரு மாதத்தில் சந்துரு சாருடைய கான்டாக்டை வந்து நான் விட்டுட்டேன். அவர்கிட்ட ஒரு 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 2 ஒரு 3 வாரம் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணவே இல்லை, அவர்கிட்ட பேசவே இல்லை. அப்போ என்னாச்சு, திடீர்னு திடீர்னு வந்துட்டு ஓவராக திக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ என்னாச்சு, திரும்ப சரி ஓகே வெக்கத்தை விட்டு கேட்டுற வேண்டியதான்ட்டு திரும்ப சந்துரு சார் கான்டாக்ட் பண்ணேன். அப்போ கொஞ்சம் கண்டிச்சார், இந்த மாதிரி நீ பண்ணுறது தப்பு தான் அப்படின்னு கண்டிச்சார் கொஞ்சம். ஸோ அதுக்கப்புறம் தான் அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். அவர் இப்போ வரைக்கும் என்ன ஃபாலோ பண்ணிகிட்டு தான் இருக்காப்புல. என்ன ஒரு விஷயம்னாலும் டவுட்னாலும் டேரெக்டாக கேட்குறது அப்படி இருந்தேன். ஸோ ஸ்டேஜில் தான் நான் வந்து திக்குவாய அந்த பயம் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த ஸ்டேஜ் எங்கே தொலைச்சோன்னா அங்கே தான் தேடணும்னு சொல்லுவாப்புல அடிக்கடி சந்துரு சார். ஸோ ஸ்டேஜை தொலைச்சோன்னா திரும்பவும் ஸ்டேஜில் பேசணும்னு ஆசைப்பட்டு அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன் எப்பவுமே, சார் உங்கள் வாய்ப்பு கிடச்சா கொடுங்க அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். ஸோ அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஸோ நீங்களும் ஸ்டாமராக இருந்தால் ஈஸியாக வெளியே வந்துடலாம். கொஞ்சம் பயமாக இருந்தாலும் அந்த பயத்தை கட்டுப்படுத்திட்டு மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்ட்டு அந்த தாட் எடுத்துருங்க. மற்றவங்களுக்கு வந்து நம்மளை பற்றி பேசுகிறது தான் நம்ம வேலையை, அவங்க மற்றவங்க வேலையே அதுதான். ஸோ நம்ம பிரச்சனையில நம்ம வந்து எப்படினாலும் சர்வே பண்ணி வந்துடலாம். இப்போ நான் என்ன ஒரு மோட்டிவேஷன் எடுத்தேன்னா, இப்போ நான் பிளேஸ்மெண்ட் போகணும். இப்போ நான் வந்து காலேஜ் படிக்கணும்னு வச்சுங்களேன், நான் பிளேஸ்மெண்ட்டுக்கு தான் ஆப்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பிளேஸ்மெண்ட்னா நான் பேசியே ஆகணும், கண்டிப்பாக பேசாமல் வாய்ப்பே இல்லை, நான் வேலை கிடைக்க வாய்ப்பே இல்லை, பேசினா தான் வேலை கிடைக்கும். அந்த ஒரு மைண்ட் செட் எடுத்தேன். அந்த ஒரே ஒரு மைண்ட் செட் தான் எடுத்தேன். ஸோ நான் இப்போ நான் பிளேஸ்மெண்ட் போகணுன்னா பேசி தான் ஆகணும். ஸோ பேசினா தான் வாழ்க்கையில் பொழைக்க முடியும்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து மேக்ஸிமம் எங்கே ரொம்ப அசிங்கப்பட்டேன்னா பஸ் கண்டக்டர் கிட்ட. நீங்கள் கண்டிப்பாக எல்லாட்டையும் அசிங்கப்பட்டுருப்பீங்க பஸ் கண்டக்டர்கிட்ட. ஸ்டாமரஸ் வந்து கண்டிப்பாக பஸ் போகும்போது எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. ஸோ அதே கஷ்டம் தான் நான் பட்டேன். ஸோ இப்போ எங்கேயாவது ஊருக்கு போகும்போது அந்த ஊர் பேர் கேட்க ரொம்ப கஷ்டப்படுவேன். ஸோ உள்ளே ஏறி உட்காந்துட்டேன்னா டிக்கெட் எடுக்கிற வரைக்கும் அப்படியே ஒரு டென்ஷனில் உட்காந்துருப்பேன், அப்படியே நடுங்கிட்டே இருப்பேன். என்ன நினச்சிருவாங்களோ என்ன நினச்சிருவாங்களோ பயந்துகிட்டே இருப்பேன். அந்த பஸ் கண்டக்டர்கிட்ட தான் ரொம்ப அவமானம் பண்ணேன். ஸோ அடிக்கடி என்ன கேட்பேன்னா இதை பற்றி தான் கேட்டுட்டு இருப்பேன் டவுட். பஸ் கண்டக்டர் நான் எப்படி சார் முடிவு, நான் எப்படி மூவ் பண்ணுறது பஸ் கண்டக்டர்கிட்ட. ஸோ அதான் அந்த பிரச்சனை தான் இப்போ எனக்கு. ஸோ இப்போ இன்றைக்கி கூட நான் வந்து ஈரோட்லேருந்து தனியாக தூத்துக்குடி வரைக்கும் வந்திருக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக வந்துட்டேன். ஸோ அதுவே மிகப்பெரிய முன்னேற்றம் தான் எனக்கு தோணுது. ஏன்னா நான் மக்கள் பார்க்கும்போது சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டேன், பழகிட்டேன்.
பழக்கம் வந்துருச்சு. மக்களை பார்த்தா ஸோ நம்மளை மாதிரி அவங்களும் சராசரி மக்கள் தான் அப்படின்ட்டு நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். பஸ் கண்டக்டர் பார்த்தா மட்டும்தான் எனக்கு திக்கிட்டே இருக்கணும். ஸோ ஏன்னா ஒரு 3 மாதம் முன்னாடி வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. பஸ் கண்டக்டரை பார்த்தா நான் திக்குவேன். அந்த அந்த செட் அந்த அந்த தாட் என்னோட போகவே மாட்டேங்குது எனக்கு. மித்த எல்லா தாட்டுமே நான் மறந்துட்டேன், நான் நார்மல் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பஸ் கண்டக்டர் வந்து மட்டும் என்னால் தப்பிக்கவே முடியல, எங்கே போனாலும் சிக்கிக்குவேன் அவர்கிட்ட. ஸோ அது வந்துட்டு அப்போ என்னாச்சுன்னா, சரி ஓகே பேசி தான் ஆகணும், வழி இல்லை, ஊருக்கு போய் சேரணுன்ட்டு அது அப்போ பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வெளியே வந்தேன். இப்போ வந்து தனியாக ஈரோட்டை வந்து தூத்துக்குடி வரைக்கும் ஈஸியாக வந்துட்டேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், யார்ட்டையுமே எதுவுமே கேட்காம. ஸோ அதே மிகப்பெரிய இதுதான். ஸோ ஸ்டாமரை யாரும் பயப்பட வேணாம், உங்களோட டெடிகேஷன் தான் முக்கியம். ஸோ முயற்சி கூட ரெண்டாவது பாகம் தான் இருந்துட்டு போட்டோம். டெடிகேஷன் இருந்தாலே கண்டிப்பாக முயற்சி ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ டெடிகேட்டடோட எல்லா வேலையும் பார்க்கலாம். Thank you.
Super. Thank you, thank you, thank you.